நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா? இந்த சூரியன் கூட முட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் விட்டு காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? வேதனை தீருமா? ஜாதி மதம் விட்டு காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? ஆனே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? ஆனே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
அன்று சொன்ன வார்த்தையிலே
அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, நான் அன்று சொன்ன வார்த்தையிலே
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே
பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட முட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் விட்டு காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? வேதனை தீருமா? வானத்தில நிலவு வரும். இது மாதிரி பொட்டலில நல்லா சாப்பிட்டு படுத்தா நாங்க பாட்டு பாடுறதுக்கும் இந்த பெட்டி சத்தத்துக்கும் மிருதங்க சத்தத்துக்கும் நல்லா தூக்கம் வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் திங்கள் வரும், மலை போட்டா மீன் வரும், மாலை தொழுவ சேர்ந்து வரும், ஜாதி பார்த்த காயல் வரும், மனசு வச்ச தானே வரும்.
பார்த்த காதல் வரும், மனசு பார்த்த தானே வரும்.
ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும், கண்ணி மனசு வச்ச தானே வரும்.
நட்சத்திரத்தை பகலிலே பார்க்கவும் முடியுமா?
சூரியன் கூட மொத்த இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் விட்டு காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? உன் வேதனை தீருமா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, மண்ட மேலே கொண்ட போட்ட சாமி யாரையா, கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, மண்ட மேலே கொண்ட ஓட்ட சாமி யாரையா, எந்த ஊரையா எடுத்து ஓதையா, எந்த ஊரையா எடுத்து ஓதையா, கண்டா வர சொல்லுங்க மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமியே கையோடு கூட்டி வா.
மண்ட மேல
கொண்ட ஓட்ட சாமி யாரையான்னு பாருங்க
இந்த உலகத்துல தலைக்கு மேல எத்தனை பேர் கொண்ட போட்டிருக்காங்க தெரியுமா?
இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமா, உலகு
நீரின்றி அமையாது தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால்.
ஜகத்தை அழிக்க முடியாது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் சொல்லலைன்னு சொல்றேன்.
சரி, யார் தான் சொன்னது?
ஆளை பாரு, பட்டோட கல்யாணம் இருந்தோம்.
அவன் சொல்லுவான் சரியா,
இல்லை என் தம்பிடா.
சரி கோஜியா, நீ மூத்தால எனக்கு முன்னால பிறந்த எனக்கு தெரியல.
யார் தெரியுமா?
நீ சொல்லுப்பா.
இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான்.
இவன் வந்து அண்ணன் தம்பி குறவாடா?
பந்தலிலே பாலக்கா தொங்குதடி வாழக்கான்னு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார்.
ஓஹோ, அதெல்லாம் அவர் சொன்னாரா?
குத்தலக்கடி ஜெயிலக்கா குறிஞ்சிக்கட்டை சைலக்கா,
ரொம்ப சந்தோஷம்டா. ஆமா, காரணம் பாருங்க, தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால்
ஜகத்தை அழிக்க முடியாதுன்னு.
ஜெகமே அழியணுங்கிறார். ஏன்? சாப்பாடு, ஒரு மனுஷனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு வேணும் தானே?
ஆமா, அவசியம் வேணும், வேணும், அவசியம் வேணும். ஆமா, உலகு
அதனாலதான் நீரின்றி அமையாது. இப்ப காவேரிக்கு நதி எங்க ஓடுது?
காவேரிங்கிற நதி எங்க ஓடுனா வந்து பாத்தீங்கன்னா வந்து திருச்சியில ஓடுது.
சபாஸ், பிடிச்சிருக்கேன். காவேரி எங்க ஓடுது?
திருச்சியில.
தாமிரபரணி ஓடுவது
தாமிரபரணி ஓடு வந்து நம்ம காளிமுத்து மய சார்லஸ் இருக்கான்ல, அவனோட ஓடுனது. அவங்க ரெண்டு பேரும் வேற சாமியா, ரெண்டு பேரும் லவ் பண்ணல, தெரியாம கூட்டிட்டு ஓடி இப்ப பிரிஞ்சுட்டாங்க.
யாரு? யாரா?
நம்ம காளிமுத்து மயன் சார்லஸ்
ஏய், என்ன தாமிரபரணிங்க ஆறு எங்க ஓடுது கேட்டா
தாமிரபரணி ஆறா?
தாமிரபரணி எங்க ஓடுது?
தாமிரபரணி கேட்கவும் நம்ம அமுதா அக்கா மகன் இருக்குல்ல, அது தாமிரபரணி எங்க ஓடுனா திருநெல்வேலியில ஓடுது.
நெல்லுக்கு வேலையிட்டான் நெல்லையப்பன்.
ஆமா,
அதனாலதான் இன்னைக்கும் காந்திமதிக்கு வளைகாப்பு நடக்கிற அதிசயமான ஒரு கோயில் கேட்டா நெல்லையில மட்டும்தான்.
உண்மை உண்மை உண்மை.
அப்ப தாமிரம் ஓடுவது இங்க திருநெல்வேலியில, கூவம் ஓடுவது
திருநெல்வேலியில. கூவாடு வந்து சென்னையில.
அதனால அடையும் ஆறு,
அதே அட யாரு?
அடையும் ஆறு, எல்லா தண்ணியும் ஒன்னா சேர்த்து அடையும் ஆறு தான் அடையாறு.
ஆமா,
ஆனா அங்க இவன் வீட்டை கட்டி போட்டு தண்ணி போக வழி இல்லைன்னு மத்தவனை கூட சொல்றேன் இல்லையா?
அத சொல்லு.
சிறுவாணி ஓடுவது,
சிறுவாணி வந்து ஓடுவது வந்து கோயம்புத்தூர்ல, வைகை வந்து மதுரையில, வெள்ளாறு வந்து புதுக்கோட்டையில, அக்னியார் ஓடுவது அன்னைக்கு நான் ஊர்ல இல்லை.
வைகை ஓடுவது, வெள்ளாறு ஓடுவது, அக்னியாறு ஓடுவது.
அப்படியா?
அன்னைக்கு நான் வேற ஒரு திண்டுக்கல் பக்கம் நாடாது
இங்க என்ன வேலை வந்திருக்க?
இங்க காவல் பார்க்கறது.
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
எம்மிடத்தில் உங்களுக்கு என்ன வேலை? ஏன் இடம் 3 லட்சம் ரூபாய் சொந்தமா காசு போட்டு பின்னால இது கட்டியிருக்க பஸ் ஸ்டாப்.
ஓஹோ, இடம் உனக்கு சொந்தமான இடமா?
ஆமா, இடம் எனக்கு சொந்தம்.
இல்ல, இடம் எனக்கு சொந்தம்.
அப்புறம் உங்களுக்கு சொந்தம் குறிஞ்சி.
மலையும் மலையும் மலை சார்ந்த இடமும் வேள்வி மலை சாரல்.
ஆமா, யாகம் நாங்க நீங்க தான் நடத்துறீங்க, எனக்கு தான் சொந்தம்.
வேள்வி என்றால் யாகத்தை நீ நடத்துவியா நான் நடத்துவேனா? அப்ப இடம் யாருக்கு சொந்தம்? எப்படி உனக்கு சொந்தம்?
எங்க ஒரு மனுஷன் வீடு கட்டுறாரு. வீடு கட்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து வீடு கட்டி வாடகைக்கு இணைத்து விட்டாரு.
சந்தோஷம்.
விட்டுட்டு அவர் ஓனரு கோயம்புத்தூர் போயிட்டாரு. போன வாக்கில் அவரு அங்க செத்து போயிட்டாரு. அப்ப இந்த இடம் யாருக்கு சொந்தம்? அண்ணா நீங்க சொல்லுங்க, நீ பொய் சொல்ல மாட்டேன். இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
ஏண்டா வீட்டை கட்டி இரு, வீட்டை கட்டி உனக்கு வாடகை கொடுத்துட்டு போன இடத்துல அவர் செத்து போயிடலாம்.
5000 வாடகை அவன் எதுக்கு இருக்கணும்னு கேட்கிறேன்.
ஏண்டா கஷ்டப்பட்டு வீடு முதல் போட்டு.
அப்புறம் நியாயமா 2500 ரூபாய் வாடகை நியாயமான வாடகை. ஒரு 500 ரூபாய் சேர்த்தா 3000, அது கூட நியாயமான வாடகை.
சரி,
5000 விட்டு அவன் எதுக்கு இருக்கணும்? நாங்க வீடு வாச கூட்டி பெயிண்ட் அடிச்சு தண்ணி ஊற்றி அழைச்சி நாங்க வைக்க அவங்க வந்து சொகுசா காசு வாங்கிட்டு போய்.
ஆதாரம் எம்மிடத்தில் இருக்கிறது.
ஆதாரம் எம்மிடத்தில் இருக்கிறது.
ஆதாரத்தை பத்திரமா வச்சிருக்க விவரம் சொல்லுவேன்.
ஆதாரத்தை நானும் பத்திரமா வச்சிருக்கேன், நானும் விவரமா நானும் சொல்லுவேன்,
ஆதாரத்தை எடுத்து நான் காமிச்சு உனக்கு விளக்கத்தையும் கொடுப்பேன்.
நானும் காய்ப்பேன்.
நான் வச்சிருக்கேன்னு
நானும் வச்சிருக்கேன், அத்தாச்சி வச்சிருக்கேன்,
ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன்.
அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன்,
ஆதாரத்தை இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கம் சொல்லுவேன்.
நானும் அத்தாச்சியை வச்சிருக்கேன்னு மக்கள் தெரியுற மாதிரி நாலு பேர்த்த சொல்லுவேன்.
ஆதாரத்தை வச்சிருக்கேன்னு நான் சொன்னா
அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன்.
ஓஹோ இப்படித்தான் ஓடுதா வண்டி?
இப்படித்தான் ஒன்னா
ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன்னு
அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன், அப்புறம் ஆதாரத்தை நீங்க வச்சிருக்கீங்கன்னா.
இல்ல, அத்தாச்சியை நீ வச்சிருக்க.
ஆமா,
எந்த அத்தாச்சியை வச்சிருக்க?
நீங்க எந்த அத்தாச்சி வச்சிருக்கீங்க?
இல்ல, நான் அத்தாச்சியை வச்சிருக்கேன், நீ எந்த அத்தாச்சியை வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
அட அத்தாச்சின்னா அந்த இடத்துக்குள்ள அத்தாச்சி, எங்க அண்ணன் கொண்டாட்டி அத்தாச்சி இல்ல. அதை வச்சுக்கணும்னு தான் பார்த்து அந்த ஆளு அருவா உடைச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது குறிஞ்சி இடம்.
ஆமா, பருவமடைந்த பெண்கள் வந்து தண்ணி சாப்பிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க.
ஆண்கள் உழுவதும்
அட வேலை பார்த்துட்டு வந்து தண்ணி நீ பச்சை தண்ணி சாப்பிட்டு உட்கார்ற இல்லையா?
ஆமாங்க, அன்னைக்கெல்லாம் தண்ணி கிடைச்சிச்சு ஆத்துல ஊத்துல ஊத்துல.
ஆமா, இன்னைக்கும் கிடைக்குது. 12 மணி ஆச்சுன்னா தெளிவா கிடைக்கும். கடை திறக்கிற முன்னால பிராந்தி கிடைக்கிறதுல இப்ப கேட்டா எதுல இருக்குன்னு டீட்டியெல்லாம் சொல்லுங்க நம்ம. ஆனா டீ கிடைக்கல, பிராந்தி கிடைக்குது.
ஊட்டி கிடைக்கல, அது கிடைக்குது.
ஆமா, இப்ப எங்க இருக்குன்னு மட்டும் கேளுங்க. அப்படி நேரம் சந்துக்களை போய் கைது கட்டி இப்ப.
அதனாலதான் பெருமைகள் அற்புதம்.
ஆமா ஆமா,
நண்டு ஓட என்ன விவசாயம் பண்ணணும்?
நண்டு ஓட வந்து என்ன, நண்டு ஓட கரும்பு,
வண்டி ஓட
வண்டி ஓட என்ன சொல்லுவோம், நெல்லுன்னு சொல்லுவோமா?
கரும்பு.
நரி ஓட,
நரி ஓடுன்னு பார்க்கல.
தேர் ஓட.
தேர் ஓட வந்து நம்ம ஊர் இல்லை, தேர் ஓடும்.
நம்ம கதை எப்படி தெரியுமா? விட்டா 5, விட்டா
விட்டா 5,
வந்தா 15,
விட்டா 5, வந்தா 15.
இல்லைன்னா நஞ்சு.
அதுலயே விட்டா 5, அது வந்தா 15, இல்லைன்னா என்ன வித்தியாசமா இருக்கு.
நஞ்சு.
இது எப்படி ஒன்றும் புரியல எனக்கு.
இப்ப புரியுற மாதிரி சொல்லட்டுமா?
அதான் சொல்லுங்க.
நீ விவசாயம் பார்க்கறது தானே, வயலுக்கு போனோம், ஒரு 2 நண்டு பிடிச்சிட்டு வான்னு சொல்லி சொன்னா எங்க போனா?
ஆமா ஆமா. வயலுக்கு போய் அந்த வரப்போறமா ஏதாவது பொந்து வந்து இருந்தா கையை விடணும்.
பொந்து வேற, சந்து வேற, ஓட்டை வேற, துவாரம் வேற.
எப்படி பொந்து வரையினா எப்படி பொந்து எப்படி இருக்கா?
பொந்து பார்த்தது இல்லையா?
மரத்துல இருக்கும் பொந்து.
ஆமா. வயல்ல என்ன இருக்கும்?
வயல் எதுவும் ஓட்டேன்னு
டேய் இதை கேள்ற, ஒண்ணும் இல்ல.
சோடா.
மாடு பின்பக்கம் போட்டா அதுக்கு என்ன பேர் சொல்றோம்?
மாடு பின்பக்கம் போட்டா சாணி
சாணம். ஆடு போட்டா,
புளிக்க
குதிரை போட்டா
அது ஒரு இதாத்தான் இருக்கும்.
எதுவா இருக்கும்?
அது ஒரு இப்படி குதிரை இதாத்தான் இருக்கும்.
கழுதை போட்டா,
கல் ஓட்டா குட்டை,
யானை போட்டா,
யானை ஓட்டா அது பெரிய சாணி.
டேய்
நம்ம பெருசா திரு திருன்னு வந்து விழுகுது இல்ல, சேச்சிப்பில் வந்து அள்ளி போட்ட மாதிரி தட்டார மட்டார்னு விழுகுது இல்ல.
அதான்டா விவசாயி. ஆடு போட்டா புளிக்கன்னு பேர் வச்சான், மாடு போட்டா சாணம்னு பேர் வச்சான், கழுதை போட்டா விட்டேன்னு பேர் வச்சான்.
ஆமா ஆமா ஆமா. அதே மனுஷன் போட்டா பீங்கிறாங்க.
இப்படி வா. மாடு புல்ல திங்கும், தண்ணி குடிக்கும், தவிடு திங்கும், அதானே?
ஆமா உண்மை. ஆமா
ஆடு இளதலைகளை திங்கும்,
ஆமா. அந்த வேப்பங்கொலை புளியங்கொலை அது என்ன கிடைக்குதா வித்தா பேப்பரையும் தின்றான்.
இதை திங்கும். மனுஷன் மட்டும்தான்டா கண்டதெல்லாம் திங்கிறான்.
ஆமா.
என்ன கிடைக்குதோ குறை வைக்கிறானா?
இல்லை
அறுபதமான சாப்பாடு போட்டாங்க, நம்மளால சாப்பிட முடியல.
உண்மையில நம்ம சும்மா இருக்கக்கூடாது.
நல்ல உணவு, ரொம்ப அற்புதம்.
மறக்க முடியாத சாப்பாடுல.
அன்னமிட்ட அந்த குடும்பத்துக்கு நன்றி. பாருங்க, அப்ப காரணம் இருக்கு இல்லையா? விட்டா 5, நண்டு பிடிக்கணும்னா ஒரு கையை உள்ள விடணும்.
ஆமா,
ஒரு கையில எத்தனை விரல் இருக்கு?
ஒரு கைய உள்ள விட்டு தேர்ந்த கெதி
கையை எங்க விடணுமோ அங்கே விடணும். நீ கண்ட இடத்த விட்டா கையை எப்படி தாண்டா போகும்?
இல்லையா? புந்துக்களை விட்டா ஏது கடிச்சிடாதா?
ஆமா, அதனாலதான் மகாபாரதத்துல கர்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அதோ இருக்கிறது அப்படின்னா.
ஆமா,
அப்ப விட்டா 5,
விட்டா 5 வரல விடணும்.
5 போயிடுச்சா உள்ள நண்டு இருக்கும்.
ஆமா,
எக்கோ பண்ணிக்க. நண்டுக்கு எத்தனை காலு?
நண்டுக்கு வந்து 5 ஆளாத்தான் இருக்கும். 5 6
ஆனா ஓண்ட போய் கொடுத்துருக்காங்க வர்ற இந்த நாடகத்தை.
ஏன் 5 கால் தான்.
இது இந்த கேட்டு சொல்லு.
5 கால் நண்டுக்கு 10 இல்ல, நான் முடிச்சது 5 தான் சொல்லிச்சு. இல்ல இல்ல 5 10 பொய்.
யார சொல்ற போய்
அட 10 இருந்துச்சு, இப்படி கையில உடஞ்சிடாதா? நல்லா கதையா கேட்டேன்.
இருக்கிறத மட்டும் பேசு. விட்டா 5,
விட்டா 5, வந்தா 10.
நண்டுக்கு 10 காலு, விட்ட விரல் 5, வந்தா 15, இல்லைன்னா நஞ்சு.
ஆமா ஆமா 15.
ஒருவேளை உள்ள நண்டு இல்லாம போட்டுச்சுன்னு வச்சுக்க,
ஆமா ஆமா நஞ்சு.
அது நஞ்சு. இதைத்தான் அற்புதமா விவசாயி சொன்னான். விட்டா 5, வந்தா 15, இல்லைன்னா நஞ்சு. நானே இந்த விவசாயிக்கு அப்படிதான் தெரியும் விஷயத்தோட நுணுக்கம் என்னன்னு.
உண்மை உண்மை. விவசாயி இல்லாத வாழ்க்கை வாழ முடியுமா?
நண்டு ஓட
சரி,
நெல்லை பயிரிடணும், விவசாயம் பண்ணணும். நரி ஓட கரும்பு விவசாயம் பண்ணணும். வண்டி ஓட வாழையை விவசாயம் பண்ணணும்.
வண்டியோட வாழைய
ஒரு குடும்பத்துல உன் மாதிரி ஒரு ஆம்பளை, உனக்கு 2 பொண்டாட்டி,
கரெக்டா சொல்றாங்க. நீங்க நாரதரா சாதாக்காரரா? இவெல்லாம் கரெக்டா சொல்றீங்க. வேற வேற என்ன சொல்றாங்க?
2 பொண்டாட்டி. நான் சொல்றது கதையில. இது ஒரு பெரிய பெரிய விவசாயி.
கதையே நம்ம கதையே அப்படித்தானே போயிட்டு.
அதுதான்டா ஒரு பெரிய விவசாயி. என்ன விவசாயம்? வாழை வண்டி ஓடுற மாதிரி பெரிய வாழை விவசாயம்.
சரி, உண்மை.
நான் வாழை விவசாயம் பண்றது நீதானே.
ஆமா, 2 மணி.
எத்தனை பொண்டாட்டி? 2 பொண்டாட்டியும் வாழை இலையையும் வாழைக்காயையும் வியாபாரத்தை கொண்டு போகணும்.
சரி,
டிரைவர் அண்ணே வண்டியை நிப்பாட்டின இந்த கதையை மட்டும் கேட்டுட்டு போனேன். அந்த நிப்பாட்டிட்டார்ல.
கிளாஸ்
ஆமா பாத்துக்க.
சுத்தமா ஏசி மாட்டிருக்காரு. கிளாஸ் எல்லாம் எது ஒண்ணும் கேட்காத அவருக்கு.
அப்ப பாருங்க, 2 பொண்டாட்டி,
ஆமா, ஒரு ஆள் வந்து வாழை இலை வைக்கணும், ஒரு ஆள் வாழைக்காய வைக்கணும்.
இன்னொரு பொண்டாட்டி காலையில 2 கட்டு வாழை இலையை கட்டி தலையில வச்சுக்கிட்டு நம்ம ஊர் வெளியே அந்த ரோட்ல வித்துக்கிட்டே போனாலாம்.
ஆமா,
வித்துக்கிட்டு போனா எப்படி போயிருப்பா?
ஏ வாழை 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 வாழை.
அப்படித்தானே விற்கணும்.
ஆமா,
சுருக்கமா அப்படித்தான். ஆமா, அந்த நீ வித்தியல சம்சாப்பு என்னென்னமோ சொன்னதுன்னா
டீ காபி வடை சம்சம் தம்பே.
ஓ எப்படி எப்படி எப்படி
டீ காபி வடை சம்சம் தம்பே.
டீ
டீ காபி வடை சம்சம் தம்பே.
இந்த கடைசி சொன்னது என்ன?
முட்டை போண்டா.
ஓ, முட்டை போண்டாவா? ஆமா, இவ வாழலேன்னு வித்துக்கிட்டு போனான்.
சரி.
பார்த்தா தங்கச்சியாரு ஒரு தார் வாழைக்காயை வெட்டி பேர் வச்சுக்கிட்டு அவனு வித்துக்கிட்டே போனான். எப்படி வித்துக்கிட்டு போனா?
வாழைக்கா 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 வாழைக்கா.
அவ அபசகனமா வாழை இலையை விற்கிற பொழுது வாழலேன்னா இவ வாழைக்கான்னா, அவ வாழலேன்னா இவ வாழைக்கான்னா சொல்ற விஷயத்தில் அற்புதம் இருக்கிறது.
ஆமா ஆமா, இப்ப வாழைக்கா.
அதுக்கு காரணம். அதனால இந்த இடத்துல என்ன வேலை வந்திருக்கு? எப்படி
எங்க நாங்க வந்து கால் பார்க்க, நீங்க என்ன வேலையை வந்தோம் சொல்லுங்க.
இந்த இடத்துல அற்புதமான கானம் கேட்டது ஆளோடம் முருகனுடைய பெருமை.
சோன் கேட்டேன்னா உள்ள 2 பொங்கல் இருக்கு, 2 பெண்கள் இருக்காங்க.
2 பெண்கள் இருக்காங்களா? ஒரு பெண்ணு அது கேட்ட இந்த நாடகத்தை வாங்கினே இல்ல, நீ தானே அமைப்பாளர், நீ எந்த மாவட்டம்?
ஒண்ணு ஏன் ஆளு? ஆமா ஆமா, எங்க என் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்.
சபாஸ் தான். இது என்ன மாவட்டம் கேட்டு சொல்லு.
இது சிவகங்கை மாவட்டம். எங்க ராமநாதபுரம் மாவட்டமும் சிவகங்கை மாவட்டமும் ஒண்ணா இருந்துச்சு. அப்புறம் இந்த கோயில் வரி கொடுக்குறோம் சொல்லி தான் பிரிச்சது.
ஒரு பெரிய தாசில்தார் வேலை பார்த்தாரு இவர் வந்து.
2000 இருந்தாலும் 3000 அந்த தாசில்தாரே எங்க மாமா தான்.
ஆமா, ஒரு பெரிய ஓஹோ, அப்படி ஒரு இருக்கா? ஆமா, நீ
தாசில்தார்னா யாருங்க அவரு? ரவிக்குமாரா? ரவிக்குமார்
சரி. ஆமா, நீ என்ன மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம்.
இது சிவகங்கை மாவட்டம்.
உண்மை
சிவகங்கை மாவட்டம்னாவே சிறப்பு தான் இல்லையா?
உண்மை.
நீ ராமநாதபுரம் மாவட்டம் சொல்றீல்ல,
எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பல சிறப்பு இருக்கு. ஆமா,
ஏதாவது ஒரு சிறப்பை சொல்லு பாப்போம்.
எங்க பாம்பன் பாலம் அங்க இருக்கு. அன்னைக்கு கூட ஒரு ஆள் தண்ணியில விழுந்தா பிள்ளைல நீச்சல் வந்தா பிள்ளைல தெரியும் பாம்பன் பாலத்துல.
இருக்கட்டும். இப்ப இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு அற்புதமான சிறப்புகள் நிறைய இருக்குது.
உண்மை
நீங்க தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டம், எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத பெருமை இந்த சிவகங்கை கொண்டு, ராமநாதபுரத்துக்கு உண்டு.
உண்மை.
இந்த ராமநாதபுரத்துல ஒரு ஆறு ஓடுது தெரியுமா?
ஆமா, ராமநாதபுரத்துல ஒரு அதோட தெரியாம இருப்பாங்க.
என்ன ஆறு? இல்ல, அதைத்தான் கேட்கிறேன்.
அதுதான் கதையா கிடையாது.
என்னன்னு சொல்றா?
ராமநாதபுரத்துல ஒரு தெரியாம ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கேன்.
அதைத்தான் என்னன்னு கேட்கிறேன்.
அது என்ன ஒரு இது உங்களுக்கு
இப்ப சொன்னீங்கல்ல காவேரி எங்க ஓடுது?
ஆமா, எங்க ராமநாதபுரத்தோட தெரியும், அங்க ஓடுறது வைங்க, அதோட தெரியாம
நாயிர வாகருக்கு நஞ்சடித்த வாரி புகா வைகிறான்.
ஆமா, வாரி புகா வைகை.
வாரி வாரி புகா, வாரினா கடல், வாரி புகா சிவனால் உருவாக்கப்பட்ட வைகை என்கின்ற 6 நாள் கடலிலே கலக்கமறு சபதம் செய்ததாம்.
ஆமா, வைகை. ஆமா
அதைத்தான் வெண்பாவை சொன்ன நாரிர வாகருக்கு நஞ்சடித்த வாரி புகா வைகைன்னா அது அங்கதானே ஓடுது.
ஆமா,
அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
முகவை.
சபாஸ். என்னது?
முகவை.
ராமன் சிவனுடைய நாமத்தை சொன்னதனால் ராமநாதபுரம்.
உண்மை.
இந்த முகவைன்னு சொன்னீல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்
ஆமா, முகவைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, ரெண்டு பேரும் பைக்ல போயிருந்தாங்க.
சொல்றா பாப்போம்.
அடே சொல்லும்னே சிரிக்கிறியம்மா, அப்ப என்ன நினைப்பாரு? ரெண்டு பேரும் பைக்ல போயிருந்தாங்க. நேரா போத ரெண்டு பேரும். அவன் வந்து ஓட்டினாலும் ஒரு பீரும் ஒரு கோட்டும் சாப்பிட்டுருக்கேன். உட்கார்ந்து இருந்தவன் ஒரு முக்கா கோட்டும் ஒரு கட்டிங் சாப்பிட்டேன். வேற கோட்டானே ஓட்கா. ரெண்டு பேரும் நேரா போத பைக்கில் ஓடிட்டு திடீர்னு சல்லியில விட்டு விட்டு வாரி விட்டு கீழே விட்டுட்டேன். விழுந்து ஓட்டினவனுக்கு முகத்துல அரைச்சு போச்சு. அட பின்னால உட்கார்ந்தவன் தூக்கி முகத்தில் கை வைத்ததுன்னா முகவை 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 என்று பேர் வந்தது.
ஆனா உனக்கெல்லாம் 30 நாள் நாடகம் போடுறாங்க பாடுறா.
அதுதான் ராட்சி, முகராட்சி வேணும்,
அதான்டா அபிசாரி போனாலும் மோராசி வேணும்டா.
முகராட்சி வேணும்.
ஆமாடா, ரொம்ப எப்படிடா சந்தோஷம்டா.
சும்மா நாடா முக்காமா
ஆமா, ரெண்டு பேரும் போய் விழுந்து முகத்துல கை வச்சதுனால முகவை.
பாவம் பெரிய முகத்துல நான் அரைச்சி 3 தையல்.
ரைட்டு,
இல்ல சொல்ல மாதிரி உங்கள்கிட்ட கேட்டது நான் தவறுதான், நான் தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஒத்துக்கிட்டா சரி.
இங்க வா. இப்ப இங்க வந்திருக்கிறதா சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு பேரு, ஒரு பெண்ணு,
ஆமா, ஒண்ணு என் ஆள் ஒண்ணு, ஒண்ணு என் தங்கச்சி ஒண்ணு.
அப்ப உன் ஆளை நான் பார்க்கலாமா?
அதெல்லாம் முடியாது.
ஏன்?
என்னத்த இவ்வளவு தூரம் வந்துட்டியா, முடியாமையா போறது?
சரி பார்க்கலாமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் முடியாது. பார்க்கலாம், ஆளை பார்க்கலாம். பார்த்தோன்னா நீங்க போய் எதுக்கு நம்ம கோயில் ஒரு எலுமிச்சை பழம் வாங்கி வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான், பார்க்க கூட்டிட்டு வந்துட்டு போதும். எதுக்குடா எலுமிச்சம்பழம்?
பவரான ஆளு. 5 பழம் வச்சிருந்தேன், காலை பிடிச்சி இழுக்குது.
சரி, நீ பிள்ளைய கூட்டிட்டு வா, நான் பார்க்கிறேன்.
பொம்பளை பிள்ளைய நீங்க பார்க்கணும்.
ஆமையா, அதுவும் இந்த பிள்ளைய நான் பார்த்தே ஆகணும்.
சரி.